புற்றுநோய்க்காக எந்த நிறுவனம் மருந்துகளை கண்டுபிடித்து இருக்கிறதோ அதே நிறுவனம்தான் புற்றுநோயை உற்பத்தி பண்ணக்கூடிய ரசாயன மருந்துகளையும் கண்டுபிடித்து நம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களில் அதை கலந்து கொண்டுள்ளது என்ற உண்மையை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கோடை காலங்களில் நாம் விரும்பி அருந்தக்கூடிய சில பானம், கொக்கோ கோலா, பெப்சி என்று சொல்லக்கூடிய சில பானங்கள் இருக்கு. நிறைய பெயர்கள்ல அந்த பானங்கள் வந்து கொண்டு இருக்கு. இது எல்லாமே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு உயர்ந்த ரக வாழ்க்கை என்று வேற நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். இது உண்மையா? சற்று யோசனை பண்ணி பார்க்கலாங்களா? இந்த எனக்கு தெரிஞ்ச பெயர்களை நான் சொல்றேன். இந்த Pepsi, Coca Cola, seven up, Bournvita, brand, என்னென்னமோ பெயர்கள், வாயில நுழையாத பெயர்களை அயல்நாட்டுக்காரன் வச்சிருக்காங்க. அதை நம்ம வாங்கி நம்ம வீட்டில் ஒரு ஒரு பெட்டி ஒன்று வச்சிருப்போம். காலையில் அந்த பெட்டியோட பேரை சொல்றதுக்கே வாய் கூசுது. அந்த பெட்டியில வச்சுக்கிட்டு ரொம்ப குளிர்ச்சியாக நம்ம எடுத்து குடிக்க ஆரம்பிப்போம். நம்ம குடிக்கும்போது நம்ம உடல் செல்கள் எந்த அளவுக்கு பதறும் என்று நம்ம என்னைக்காவது யோசனை பண்ணி பார்த்துருக்கோமா? பொதுவாக அந்த கொக்கோ கோலா, பெப்சியை எதுக்கு பயன்படுத்துவாங்க, இன்னைக்கு நம்ம எதுக்கு பயன்படுத்தி கொண்டு இருக்கோம் அப்படின்ட்டு நமக்கு தெரியுமா? அந்த கொக்கோ கோலா பெப்சியில என்ன கலந்துருக்கு என்று நமக்கு தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க. ஒரு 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 பெப்சியோட ரேட் என்ன இருக்கும்? ஒரு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் இருக்குமா? அதை ஒன்று வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு எதிரில் ஒரு செடி இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த செடி மேலே ஊத்துங்க, அந்த செடி என்ன ஆகுதுன்னு பாருங்க. வீட்டில் பூனை வளர்த்தீங்கன்னா அந்த பூனைக்கு கூப்பிட்டு அந்த கோகோ பெப்சியோ கொஞ்சம் கொடுங்களேன், அந்த பூனை குடிக்குதா என்னன்னு பாருங்களேன். இந்த கொக்கோ கோலா பெப்சி எதற்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நம் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவறையில் இருக்கக்கூடிய அந்த அந்த பீங்கானை கழுவுவதற்காக பயன்படுத்தலாம். அதுக்கு வேணா வாங்கலாமே தவிர குடிக்கிறதுக்கு அது வாங்கக்கூடாது. அது முழுக்க முழுக்க ஒரு அமிலம், ஒரு ஆசிட். ஒரு சின்ன பரிசோதனை வேணா நம்ம செஞ்சு பார்க்கலாம். நமக்கு அன்றாடம் நகம் வளர்ந்து கொண்டே இருக்கு இல்லைங்களா? வாரம் ஒரு முறையோ பத்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம நகம் வெட்டுறோம் இல்லைங்களா? அந்த நகத்தை வெட்டும் போது அதை கீழே போடாம அப்படியே சேகரிச்சு ஒரு ஒரு மூடி அளவுக்கு ஒரு ஒரு சின்ன அந்த கொக்கோ கோலா பாட்டிலோடைய மூடி அளவுக்கு அந்த கொக்கோ கோலாவை எடுத்து இந்த வெட்டுன நகங்கள் அதுல போட்டு வைங்களேன். இன்னைக்கு வெட்டிய நகங்கள் அதுல போட்டுட்டு மறுநாள் வந்து அந்த மூடியில இருக்கக்கூடிய அந்த கொக்கோ கோலால அந்த நகத்தை தேடி கண்டுபிடிச்சு எடுங்க பார்க்கலாம்.
நிச்சயமாக எடுக்க முடியாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அமிலத்தன்மை, அந்த அரிக்கும் தன்மை அந்த நகங்களை அரிச்சிரும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு ஏழு எட்டு பத்து வயசுல எல்லாம் பல்லு விழும். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்து அந்த வயது குழந்தை இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு பல்லு உழுந்து வேற பல்லு முளையிற நேரத்தில் அந்த பல்லு உழுந்துச்சுன்னா ஒரு டம்ளர்ல கொக்கோ கோலாவோ பெப்சியோ செவனப்போ ஏதோ ஒன்றத்தை ஊற்றி வச்சு இந்த தானாக கீழே விழுந்த பல்லை எடுத்து அதில் போட்டு வச்சு பாருங்க. ஒரு பரிசோதனைக்காக பாருங்க. நம்ம ஆய்வு கூடங்களில் போய் ரசாயன வேதிப்பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டாம். அதுக்கு டிஎம்எல்டி நம்ம படிச்சிருக்கணும், டெக்னீஷியன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு தெரிஞ்ச டெக்னிக்கில் நம்ம பண்ணி பார்க்கலாம். ஒரு உழுந்த பல்லு என்னைக்காவது இந்த வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னாக்கா நம்ம செஞ்சு பார்ப்போம். ஒரு டம்ளர் கொக்கோ கோலா பெப்சியில் உழுந்த பல்லை எடுத்து போட்டு வச்சு பார்ப்போம். மறுநாள் எடுத்து அந்த பல்லை பார்ப்போம், எந்த நிலையில இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது எதுக்குமே வாய்ப்பு இல்லை, நான் உடனே நான் வந்துட்டு இதுக்கான ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்னாக்கா ஒன்றும் சிக்கல் கிடையாது. வீட்டில் கழிவறையில் அந்த பீங்கான் இருக்கும் இல்லைங்களா, அந்த பீங்கானில் ஊற்றி பாருங்க. ஆசிட் போட்டு கழுவுனா கூட அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்காது, அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும் கொக்கோ கோலா போட்டு கழுவணும்னாக்கா. அப்போ இதை எதற்காக பயன்படுத்தணும்? கழிவறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அமிலம், ஒரு ஆசிட், அவ்வளவுதான். அதை எடுத்து நம்ம குடிச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா நம்மளோட வாய் என்னாகும், பற்கள் என்னாகும், இந்த பற்களை இருக்க பற்றி பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஈறுகள் என்னாகும். முதல் வாய் கோ கோகோ பெப்சியோ எடுத்து வாயில ஊற்றும் போது அந்த ஈறுகள் எந்த பாடுபடுது அப்படிங்கிறத நம்ம அதை கவனிச்சு குடிச்சாங்க அப்படின்னாக்கா தெரியும். அந்த தொண்டை என்னாகும், உணவு குழாய் பகுதி என்னாகும், வயிறு என்னாகும், சிறுகுடல் என்னாகும், பெருங்குடல் என்னாகும், மலக்குடல் என்னாகும். இதை தொடர்ச்சியாக ஒருத்தவங்க குடிச்சுக்கிட்டே இருந்தாக்கா அவங்க இந்த இந்த உணவு குழாய் பயணிக்கக்கூடிய அந்த கோக்கு பெப்சி பயணிக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாம் என்னாகும். ஒரு முப்பது ரூபா கொடுத்து ஆசிட் வாங்கி நம்ம டாய்லெட் கிளீனர் ஆசிட் வாங்கி குடிக்க சொன்னாக்கா நம்ம குடிப்போமா? குடிக்க மாட்டோம் இல்லையா? ஏன்? குடிச்சாக்கா எல்லாமே வெந்துரும், வாய் வெந்துரும், வயிறு வெந்துரும், அதனால குடிக்கக்கூடாது என்று குடிக்க மாட்டோம் இல்லைங்களா? அதே நிலைமை தான் இதுலேயும். தொடர்ச்சியாக அதை நம்ம பயன்படுத்தி கொண்டே வரும்போது அதில் இருக்கக்கூடிய ரசாயன வேதிப்பொருட்கள் நம்ம உடல் ஆரோக்கியத்தை சிதைக்கும். அப்போ உணவு என்று ஒன்று இருக்கு. அந்த உணவு என்பது எது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும். கடையில விற்கிறது அத்தனையுமே உணவு கிடையாது. இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது அத்தனையுமே உணவு கிடையாதுங்க. இப்போ உணவுன்னா என்ன அப்படின்னா, நாம் உண்ணக்கூடிய உணவு நாம் வாழும் மண்ணோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு உறவு முறை அதுக்கு இருக்கும்.
அதுதான் உணவு. கோக்கு பெப்சிக்கும் இந்த பூமிக்கும் மண்ணுக்கும் தொடர்பே கிடையாது. அது ஒரு தொழிற்சாலையில் உருவாகிறது. இந்த மண்ணோடு தொடர்பற்ற எதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலும் அது நமக்கு உடலுக்கு ஆபத்தை மட்டுமே ஏற்படுத்தும், சுகத்தை தரவே தராது. நாம் பயன்படுத்தக்கூடிய ரசாயன மருந்து மாத்திரைகள் இந்த மண்ணுக்கும் அதுக்கும் தொடர்பே கிடையாது. அது ஒரு தொழிற்சாலையில் உருவாக்கப்படுகிறது. அது ஒருபோதும் உடலுக்கு நன்மையை செய்யாது, உடலுக்கு தீமையை மட்டுமே செய்யும். நம்ம எதை வாய் வழியா கொடுத்தோம் அப்படின்னாலும் நாம் வாழக்கூடிய அந்த மண்ணோடு தொடர்பு இருக்கக்கூடியதாக அது இருக்கணும். இப்போ நம்ம பிரிச்சு பார்த்துக்கலாம், நம்ம எதை சாப்பிடணும் எதை தவிர்க்கணும் என்று. ஒரு பொருள் இருக்கு அப்படின்னாக்கா அது பூமியிலிருந்து விளைய விளைந்து வந்த ஒரு பொருளா? ஆமா, பூமியிலிருந்து விளை விளைந்து வந்த ஒரு பொருள் தான். என்ன, தயக்கம் இல்லாமல் அந்த உணவுப் பொருளை சாப்பிடலாம். அது நமக்கான பொருள், நமக்கான உணவு. ஒரு பொருள் இருக்கு, அது தொழிற்சாலையில் விளைவிக்கப்பட்ட பொருள், உற்பத்தி செய்யப்பட்ட பொருள் அப்படின்னா இது நமக்கான பொருள் கிடையாது என்ற முடிவுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஆரோக்கியத்தின் பக்கம் திரும்புறோம் என்று பொருள். இது தெரியாம தொடர்ச்சியாக பழக்கத்திலேயே இரவு ஒன்பது மணிக்கு மேல பத்து மணிக்கு போ மேல போயிட்டு பீஸா கார்னர்ல உக்காந்துக்கிட்டு பீஸாவை சாப்பிட்டுக்கிட்டு அந்த பீஸா செரிக்கணுமேங்கிறதுக்காக அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சது கோக்கு பெப்சி. அது அங்க அவனுக்கு தேவைப்பட்டது. அவனுடைய கலாச்சாரத்தை கொண்டு வந்து இங்க நாம ஹைஜெனிக் என்று பயன்படுத்திக்கிட்டு நமது மண் சார்ந்த மக்கள் சார்ந்த கலாச்சாரத்தை ஒரு ஒரு கேவலமாக நினைச்சு இதை ஒதுக்குனதுடைய விளைவு தான் இன்னைக்கு பலரது வாழ்க்கையில் எப்போது மரணம் ஏற்படுமோ என்று தெரியாமல் திடீர் திடீர் என்று மரணம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இது அத்தனையுமே உடம்பில் ஆரோக்கியத்தை தராது, கழிவுகளை மட்டுமே தரும். இந்த கழிவுகளே நமது உடலில் நோய்க்கூறுகளை ஏற்படுத்தும். நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கலாம். தொடர்ச்சியாக நான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உரையாடலில் சாதாரண காய்ச்சல் முதல் கேன்சர் வரை அத்தனை வியாதிகளுக்கும் அடிப்படை காரணம் எதுவாக அமையுது என்று பார்த்தோம்னாக்கா உடம்பில் தேங்கக்கூடிய கழிவுகள் தான். உடம்பில் கழிவுகள் தேங்குவதற்கான ஆஹ் வாய்ப்புகள் எங்கெல்லாம் நம்ம தரோம் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியா பார்த்து வந்தோம். அதுல மிக முக்கியமான பிரதானமான காரணம் எது என்று பார்த்தோம் அப்படின்னாக்கா, பசியற்ற நேரத்தில் ஒருவர் உண்ணக்கூடிய உணவு முழு செரிமானமாக மாறாது. முழு செரிமானமாகாத அத்தனை உணவுப் பொருளும் உடலில் கழிவுகளாக மாறும். அப்ப சிறிதளவில் இருக்கக்கூடிய காய்ச்சலிருந்து இன்னைக்கு உயிர்கொல்லி நோய் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய், கேன்சர் வரைக்கும் நமக்கு வராமல் இருக்கணும், நம்மை சார்ந்து இருக்கிறவர்களுக்கு வராம இருக்கணும் அப்படின்னாக்கா நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் நமது பசியை உணர்ந்து உணவு உண்ண வேண்டும்.
ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சு பார்ப்போம். முதல் மனிதன் வேலைக்கு போனான் இல்லைங்களா? முதல்ல ஒரு மனுஷன் வேலைக்கு போயிருப்பாங்க. ஏன் வேலைக்கு போயிருப்பாங்க? வயிற்றுல இருக்கிற பசியை ஆத்திக்கிறணும், அதற்கு ஒரு வழி வேணும். அந்த வழியாக ஒரு வேலையை தேடி போயிருப்பாங்க. அந்த வேலை செய்யும் போது ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்க, ஒரு உணவுப் பொருள் கொடுத்துருப்பாங்க. அதை கொண்டு பசியாற்றி கொள்வதற்காகத்தான் முதல் மனிதன் வேலைக்கு போயிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே வேலைக்கு போகிறோம், ரொம்ப பிஸியாக இருக்கும். பிஸியாக வேலைக்கு போகிறவங்கள கூப்பிட்டு சாப்பிட்டீங்களா என்று கேட்டா, இல்லை வேலை பிஸி, சாப்பிடல, டைம் இல்லை. இப்போ பாருங்க, எதற்காக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற தத்துவமே மாறிடுச்சு. பசியாற்றி கொள்வதற்காக தான் நம்ம முதல் முதல்ல வேலைக்கு போனது. இன்னைக்கு வேலைக்கு போயிட்டே இருக்கோம், பசியாற்றி கொள்ளலை, ரொம்ப பிஸியா இருக்கும் எல்லாருமே. நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் வாழணும். இப்போ நான் அவசர அவசரமா வேலை செஞ்சு நான் காசு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு அப்புறம் நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மனப்போக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை மாத்திக்கிறணும். ஒவ்வொரு நாளும் வாழணும். இந்த கொரோனா என்ற ஒரு தொந்தரவு வந்து இந்த தடுப்பூசிகளை போட்ட பிறகு சிறு வயது முதல் மூத்த வயது வரை பலருக்கு இருதய அடைப்பு தொந்தரவு வருது. எப்போது மரணம் ஏற்படுமோ என்று தெரியாமல் திடீர் திடீர் என்று மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இதை நான் உங்களுக்கு பயம்புறுத்துறதுக்காக சொல்லலை, ஒரு விழிப்புணர்வுக்காக நான் சொல்றேன். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம வாழணும். ஒவ்வொரு நாளும் நம்ம வாழணும் அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளும் நாம் நம் உடலை கவனிக்கணும். உடல் என்ன சொல்லுதுன்னு கேட்கிறோம். யாரோ ஒருவர் சொல்லக்கூடிய இந்த உடல் ஆரோக்கியத்தை அரை மணி நேரம் நம்ம அமைதியாக கேட்கக்கூடிய நாம நம் உடல் சொல்லக்கூடிய அந்த பசி உணர்வு எப்ப ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். ஒரே ஒரு சபதம் நமக்குள்ள நம்ம எடுத்துக்கிறணும். எப்ப எனக்கு பசிக்குதோ அப்பதான் நான் சாப்பிடுவேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு பசிக்கிறத இன்னொருத்தவங்களால சொல்லவே முடியாது, எனக்கு மட்டும்தான் அது தெரியும். நாம் பசியை புறக்கணித்து உணவு உண்ணாமல் வந்தோம் அப்படின்னாக்கா ஒரு கட்டத்துல சாப்பிட்றதுக்கு நிறைய இருக்கும், பசியே வராது. எனவே இப்ப நமக்கு பசிக்கும் போதே நம்ம சாப்பிட கத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ரொம்ப நாளா பசின்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்து வந்ததோடைய விளைவு இப்ப நமக்கு பசிக்கவே மாட்டேங்குது. பசியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா வயிற்றுல ஒரு மாற்றம் ஏற்படுது இல்லைங்களா? அந்த வயிற்றுல ஒரு மாதிரி ஒரு மாற்றம் ஏற்படும் போது சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி குடிச்சு பார்க்கலாம். அந்த கால் டம்ளர் தண்ணி வயிற்றுல போய் பட்ட உடனே அந்த பசி மாதிரி இருக்கிற ஒரு உணர்வு மாறிடுச்சு அப்படின்னாக்கா அது உணவுக்கான உண்மையான பசி கிடையாது, அது ஒரு பொய் பசி. நம்ம காத்திருக்கலாம். மீண்டும் வயிற்றுல ஒரு மாதிரி பண்ணும். இது பசியை கண்டுபிடிக்கிற வழி.
மீண்டும் வயிற்றுல பசி மாதிரி ஒரு மாதிரி பண்ணும். மீண்டும் ஒரு கால் டம்ளர் தண்ணியை நம்ம குடிக்கலாம். அப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணியை குடிச்சு பார்க்கும்போது மீண்டும் அந்த உணர்வு போயிருச்சு அப்படின்னாக்கா காத்திருக்கலாம். ஒரு கட்டத்துல பசி மாதிரி இருக்கும்போது கால் டம்ளர் தண்ணியை குடிக்கிறோம். அந்த கால் டம்ளர் தண்ணியை குடிச்சா அந்த உணர்வு அப்படியே தான் இருக்கு அப்படின்னா இதுதான் உணவுக்கான உண்மையான பசி. இங்க உண்மையான பசி ஒண்ணு இருக்கு, பொய் பசி ஒண்ணு இருக்கு, நல்ல பசி ஒண்ணு இருக்கு, கெட்ட பசி ஒண்ணு இருக்கு. இப்போது நம் வயிற்றில் ஏற்படக்கூடிய பசி நல்ல பசியா கெட்ட பசியா, பொய் பசியா, உணவுக்கான உண்மையான பசியா என்பதை நாம பிரிச்சு பார்க்கணும். அது பிரிச்சு பார்க்கறதுக்கான ஒரு ரூட்டு தான் பசிக்கும் போது சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி குடிச்சு பார்க்கறது. இந்த வழிமுறையை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு பசிக்கான அந்த உணர்வு எது அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்துட முடியும். இப்ப வயிறு சூடானா பசின்னு நினைச்சுக்கிறோம். வயிற்றுல ஒரு காற்று பரவிக்கிட்டு இருந்தது அப்படின்னாக்கா அதை பசின்னு நினைச்சுக்கிறோம். வயிற்றுல ஒரு கழிவு நீக்கம் செயல் நடந்து அதன் வழியாக ஒரு வெப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா அதை பசி என்று நினைச்சுக்கிறோம். பழக்கத்தில் இந்த நேரத்துக்கு பசி வரும் என்ற ஒரு ஆழ்மனது சிந்தனை அதை பசியாக நமக்கு காட்டுது. உணவுக்கான பசி எது அப்படின்றத நம்ம காத்திருந்து தான் தேடி கண்டுபிடிக்க முடியும். அது அடுத்தவர்கள் சொல்லிக் கொடுக்கவே முடியாது. நம்ம அதுக்கு ஒரு தவம் இருக்கணும். பசிக்காக ஒரு தவம் இருக்கணும். நம்ம எது எதுக்கோ தவம் இருக்கும். பசிக்காக நம்ம தவம் இருந்தோம்னா பசி நம் கண் முன் வந்து நிற்கும். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா போதும். அது என்ன நோய், எப்படிப்பட்ட நோய், எத்தனை வருஷமான நோய் இந்த உடம்புல தங்கி இருக்கு அப்படின்னாலும், அதற்கு இந்த நவீன மருத்துவம் என்னென்ன பெயர்கள் வைத்திருக்கு அப்படின்னாலும், நீங்க அந்த உண்மையான உணவுக்கான பசியை கண்டுபிடித்து விட்ட அந்த கணம் இருந்து அத்தனை நோயும் வெளியேற ஆரம்பிக்கும். இது நிதர்சனம், இது உண்மை. எந்த நோயும் நம்மளை தாக்காம நம்ம ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னாக்கா முதல் முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பசிச்சு சாப்பிடணும். பசிச்சு சாப்பிடணும்னாக்கா பசின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பசியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஒன்றும் பண்ணாம சும்மா இருக்கணும். பசி மாதிரி இருக்கும்போது இப்போ நான் சொன்ன வழிமுறைகளை கொஞ்சமா தண்ணீர் குடிச்சு இதை ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னாக்கா பசியை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து அந்த உணர்வு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அந்த உணர்வு வரும்போது நம்ம உணவு சாப்பிட ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா அந்த உணவு நூறு விழுக்காடு சக்தியாக, ஆற்றலாக, குளுக்கோஸாக, எனர்ஜியாக மாறும். அது உடலுக்கு நல்ல சக்தி, நல்ல ஆற்றல். அந்த ஆற்றலை வைத்து நமது வேலைகளை நம்ம செய்யலாம். கழிவுகள் உடலில் தங்காது. அடுத்த வேளை எப்போ பசி எடுக்குதோ அதே உணர்வு வருதோ அப்போது நாம உணவு சாப்பிட்டுக்கலாம். இதுதான் எளிமையான முறை.
இப்ப இந்த உயிர்கொல்லி நோய் என்று சொல்லக்கூடிய இந்த புற்றுநோய் தொந்தரவு இது உருவாகிறதுக்கான காரணம் நாம் அன்றாடம் உண்ணக்கூடிய உணவுகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் கலந்திருக்கக்கூடிய ரசாயன பொருட்கள். இந்த ரசாயன பொருட்களைத்தான் நாம் உண்டு வாழுகிறோம். இந்த ரசாயன பொருட்களில் கலந்திருக்கக்கூடிய வேதியியல் பொருட்கள் கூட, வேதியியல் ரசாயனங்கள் கூட நம் உடலை உள்ளுறுப்புகளை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா முதல்ல பசிச்சு சாப்பிடணும். இதனால்தான் பசிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சிலருக்கு தோணலாம், இவர் என்ன எப்ப பார்த்தாலும் பசி பசின்னே சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்ட்டு. பசிச்சுதான் சாப்பிடணும். நம்ம எல்லாம் பசிக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனுடைய விளைவு தான் இத்தனை ஆயிரம் மருத்துவர்கள் வந்துட்டாங்க, இத்தனை ஆயிரம் மருத்துவமனைகள் வந்துருச்சு. இத்தனை ஆயிரம் மருத்துவமனைகள் இருந்தாலும் இந்த எந்த மருத்துவமனைக்கும் போகாம நாம நம்மளை காப்பாத்திக்கிறோம் அப்படின்னா நமது பசியை நம்ம கவனிக்கணும். நீங்க உங்க மனசாட்சிப்படி பாருங்க, ஏதாவது ஒரு மருத்துவர் பசிக்கும் போது சாப்பிடுங்கன்னு சொல்றாரா? நம்ம மீது அக்கறை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னாக்கா என்ன சொல்லுவாங்க? பசிக்கும் போது சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று ஒரு மாமனிதன் சொல்லிட்டு போயிருக்கார். இந்த குறளுக்கான பொருள் என்ன? உண்ட உணவு செரிமானமானதை உணர்ந்து அடுத்த வேளை உணவு சாப்பிட்றவங்களுக்கு மருந்து என்ற ஒன்று வேண்டான்னு சொல்லியிருக்காரு. இவர் மருத்துவரா இல்லையா? இன்று நாம் சந்திக்கக்கூடிய நவீன மருத்துவர்கள் எவரேனும் ஒருவர் பசிக்கும் போது தாங்க சாப்பிடணும், பசிச்சு தாங்க சாப்பிடணும், அப்பதாங்க உடம்புக்கு ஆரோக்கியம் என்று யாராவது சொல்றாங்களா? வாழ்வியல் முறையாக இருந்த மருத்துவம் இன்று தொழிலாக மாறிவிட்டது. நம்ம தொழிலுக்கு எவ்வளவு கஸ்டமரை கொண்டு வரலாம், எவ்வளவு வாடிக்கையாளர்களை நம்ம சேர்க்கலாம், நம்ம தொழிலை எப்படியெல்லாம் நம்ம டெவலப் பண்ணி மெருகேற்றி அதிலிருந்து நம்ம பணம் சம்பாதிக்கலாங்கிற ஒரு ஒரு சிறந்த உயர்ந்த சிந்தனை அவங்கள் வாழ்க்கை வளர்ச்சியாகிறதுக்கு தான் இருக்கே தவிர, தன்னை சார்ந்து வரக்கூடிய இந்த மனித குலம் உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மருத்துவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் மருத்துவமனையில் படக்கூடிய அவஸ்தை, அவர்கள் மட்டும் கிடையாது, அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள் படக்கூடிய அவஸ்தை, பொருளாதார இழப்பு, இருக்கிற சொத்தையெல்லாம் வித்து கொண்டு போய் கட்டுறதுக்கு கூட தயாரா இருக்காங்க. ஆனா அங்க சுகம் கிடைக்குதா என்றால் கேள்விக்குறிதான். அத்தி பூத்தார் போல் நூற்றில் ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் தான் மீண்டும் சுகம் பெற்று திரும்புறாங்க.
மற்றவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் கொடுக்கக்கூடிய மருத்துவ முறை அவர்களை மரணத்தை நோக்கி தான் இட்டு செல்கிறது. ஆமாம், புற்றுநோய்க்காக நவீன மருத்துவம் என்ற பெயரில் கொடுக்கக்கூடிய அந்த அது அதுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. அவ்வளவு அசுர ஆட்டம் அந்த நோயாளிகள் மீது செலுத்தப்படுகிறது. முதல் கட்டமாக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையே அவர்களை பாதி கொன்றும். அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு அறிவுரையா கொடுக்குறாங்க. ஏங்க, இது வந்து சாதாரண நோய் கிடையாதுங்க, இது கேன்சர். ஏன்னா அந்த கேன்சரை மையப்படுத்தி எண்பது எண்பத்தைந்து காலகட்டங்கள் எல்லாம் நிறைய திரைப்படங்களை எடுத்துட்டாங்க. அது அப்படியே வரும். இந்த கமலஹாசன் இவங்களுடைய திரைப்படங்கள் எல்லாம் அப்படியே வரும். சிவாஜி கணேசன் இவங்களோட படமெல்லாம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு கேன்சர் வந்துட்டா இப்படியெல்லாம் ஆயிரும் அப்படின்ற ஒரு கற்பனையை முன்கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இது சாதாரணமாக கிடையாதுங்க, இது கேரண்டி எல்லாம் சொல்ல முடியாது. அதுவும் தவிர நீங்கள் தேர்டு ஸ்டேஜில் இருக்கீங்க, ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்கீங்க, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம், தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும், நிச்சயமாக இவ்வளோ தூரம் செலவாகும். இதை தான் முதல்ல சொல்லுவாங்க. எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவாங்க. நம்ம பணத்தை ரெடி பண்ணி ஆகணும். அரசு மருத்துவமனைக்கு போனோம்னாக்கா பிரச்சனையே இல்லை, வந்தால் உயிரோட வரலாம், இல்லைனாக்கா அங்கே தூக்கி போட்டுருவாங்க. அதை அதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் தனியார் மருத்துவமனைக்கு போய்கிட்டு இருக்காங்க, ஒரு உயர்ந்த மருத்துவம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில். ஆனால் இங்கு என்ன நடக்குது அப்படின்னாக்கா, நமது சொத்துக்கள், நாம் சேர்த்து வைத்த அந்த செல்வங்கள் களவாடப்படுகிறது. ஒத்த ரூபா செலவு பண்ண தேவையில்லை, உடல் ஆரோக்கியத்துக்கு திரும்பிடும். ஆனால் பல லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்க மருத்துவம் சரியில்லை என்று அயல் நாடுகளில் மருத்துவம் போய் பார்த்து கொண்டே இருக்கும். பார்த்து என்ன பயன்? எவ்வளவு சேர்த்து வைத்த செல்வங்களையும் நம்ம அழிக்காம இருக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல நம்ம உடலை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த புற்றுநோய் என்று சொல்லக்கூடிய இந்த கேன்சரை சுகப்படுத்துவதற்காக இவர்கள் கொடுக்கக்கூடிய மருத்துவம் முதல் கட்டமாக என்ன நடக்குது அப்படின்னாக்கா, இவர்களுக்கு கதிர்வீச்சுகள் செலுத்தப்படுது, ரேடியேஷன் கொடுக்கப்படுது. என்ன ரேடியேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, இந்த இடத்துல செல்கள் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்து இருக்கு, இந்த செல்களை ஆஹ் சுட்டெரிக்கணும். உடம்புல ஒரு இடத்துல செல்கள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த இடத்துல இருக்கிற செல்கள் அத்தனையுமே கேன்சர் செல்லாதான் இருக்குமா? சாதாரண உடலுக்கு நன்மையை செய்யக்கூடிய அணுக்கள் இந்த உடலுக்கு தீமையை செய்வதற்காக நாம உருவாக்கி ஒரு இடத்துல சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அணுக்கள் ரெண்டும் கலந்து தானே இருக்கும். இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரேடியேஷன் நேரடியாக எதெல்லாம் கேன்சர் செல்லு, நீ கேன்சர் செல்லு, நீ கேன்சர் செல்லு, நீ கேன்சர் செல்லு அப்படின்னு கண்டுபிடிச்சி கேன்சர் செல்லை மட்டும் கொல்லுமா? அங்க இருக்கக்கூடிய நல்ல அணுக்கள் கெட்ட அணுக்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே தானே அது கொல்லும். இப்படி ரேடியேஷன் என்ற பெயர்ல ஒரு இடத்துல கதிர்வீச்சு செலுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய செல்கள் அத்தனையுமே சிதைந்து போய்விடும். செல்கள் சிதைந்து போயிருச்சு அப்படின்னா இப்போ இப்போ இது எப்படி இருக்குன்னா, ஒரு கூட்டத்துல ஆயிரம் பேர் கொண்ட ஒரு கூட்டத்துல ஒரு முந்நூறு திருடர்கள் தீவிரவாதிகள் புகுந்துட்டாங்க. இந்த முன்னூறு திருடர்கள் தீவிரவாதிகளை சுட்டு கொல்லணும் என்று அந்த கூட்டத்தையே சுட்டு கொன்றுங்க என்று சொன்னா எப்படி இருக்கும்? அந்த முன்னூறு தீவிரவாதிகளை சுட்டுக் கொள்வதற்கு ஆயிரம் நல்லவர்களையும் சேர்த்து சுட்டுக் கொள்வதுதான் இந்த புற்றுநோய்க்காக இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த ரேடியேஷன் தெரப்பி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை செல்களையுமே அதை அழிக்கக்கூடிய வேலையை செய்யும். அப்ப அந்த உடம்புல அந்த இடத்துக்கு மீண்டும் புதிய செல்களை புதிய உயிரணுக்களை உற்பத்தி செய்வதற்காக அந்த உடல் மிக தீவிரமாக செயல்படும். ஏன்னா அந்த உலகத்திலேயே நம் உடல் மீது அதிகமான அக்கறை கொண்ட ஒரு நபர் இருக்காரு அப்படின்னாக்கா அவர் யாருன்னாக்கா நமது உயிர். இந்த உடலை உருவாக்கியது யார் என்றால் நமது உயிர். எதற்காக இந்த உயிர் இந்த உடலை உருவாக்கியது என்று பார்த்தால், இந்த உயிர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு உருவம் தேவை. அதற்காகத்தான் இந்த உடல் என்ற உருவத்தை இந்த உயிர் உருவாக்கியது. இந்த உருவம் சிதைந்து போனால் இந்த உயிர் தான் விரும்பியதை அனுபவிக்க முடியாது, அடைய முடியாது. இந்த உயிரானது விரும்பி இந்த மண்ணில் மனித பிறவி எடுத்திருக்கு. ஒரு ஒரு உயிருக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. நீ எப்படி வாழணும்னு நினைக்கிறியோ அந்த மாதிரி வாழ்ந்துக்கோன்னு. அப்போ அந்த உயிரானது ஒரு உருவம் எடுக்கு, அது விரும்பிய உருவம் எடுக்குது. அப்படி ஒரு உருவம் எடுத்ததுதான் நமது உயிர், இந்த உடல். இந்த உடல் பாதுகாப்பாக இருக்கும் வரைதான் இந்த உயிர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். எனவே தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக இந்த உயிர் எந்த எல்லைக்கும் போகும். அடுத்தவங்களோட உயிரை நான் சொல்லல, நம்ம உயிரை நான் சொல்றேன்.
இங்க உடல் வேறு, உயிர் வேறு, மனம் வேறு, மூணு வேறு வேறு. இதை பத்தி ஒரு நாளைக்கு நம்ம பேசி தெரிஞ்சுக்கிறலாம். அப்போ ரேடியேஷன் என்ற பெயரில் இங்க கதிர்வீச்சு செலுத்தும் போது இந்த உடல், இந்த உடலின் ஒரு பகுதி சிதைக்கப்படுகிறது. இந்த சிதைக்கப்பட்ட பகுதியை மீண்டும் மீட்டெடுப்பதற்காக இந்த உயிர் பதறுது, அவ்வளவு சிரமப்படுது. இந்த உடலுக்கு மீண்டும் ஒரு அறிவிப்பு கொடுத்த அந்த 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 உறுப்புகளை மீண்டும் புதுப்பிப்பதற்காக அதிகமான பணியில் ஈடுபடுது இந்த உயிர். அந்த நேரத்துல அந்த உயிருக்கு வேற எந்த சிந்தனையும் இருக்காது. இந்த சிதைந்த இந்த உறுப்புகளை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையில் இந்த உயிர் செயல்படும். ஏனென்றால் இந்த இந்த உடல் சிதைந்து விட்டால், இந்த உடல் அழிந்து விட்டால் இந்த உயிர் தன்னை வெளிப்படுத்த முடியாது. இந்த உயிர் இந்த பூமியில் வாழ முடியாது, அது வெளியேறிடும். எனவே நான் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில், ஒரு சிந்தனையில் இந்த உயிரானது இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய செயலை செய்து கொண்டே இருக்கும். நமக்கு இந்த உயிருடைய அறிவிப்பு தெரியறதில்ல, இந்த உடலுடைய அறிவிப்பு தெரியறதில்ல. எதை ஒன்னையும் தெரிஞ்சுக்கிறாம, எதை ஒன்னையும் புரிஞ்சுக்கிறாம, எதை நோக்கி பயணிக்கிறோம்னு தெரியாம ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனவே இந்த புற்றுநோய்க்காக கொடுக்கக்கூடிய இந்த நவீன மருத்துவ முறையில் பலவிதமான மருத்துவ முறைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒன்று தான் இந்த ரேடியேஷன். இந்த ரேடியேஷன் கொடுக்கும்போது எந்த பகுதிக்கு ரேடியேஷன் கொடுத்தாங்களோ, கதிர்வீச்சு கொடுத்தாங்களோ அந்த பகுதி பாதிக்கும். அந்த பகுதியை சரி செய்வதற்காக இந்த உடல் முயற்சிக்கும். அதற்கு இந்த உயிர் ஒட்டுமொத்த ஆற்றலையும் இந்த உடலுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். எதன் வழியாகன்றாக்கா இந்த பிரபஞ்ச ஆற்றல் வழியாக இந்த உயிர் கிரகித்து கொடுத்து கொண்டே இருக்கும். உயிருக்கும் உடலுக்குமான தொடர்பு என்ன என்பதை நீங்க தெரிஞ்சுக்கும் போது இன்று நான் சொல்லக்கூடிய இந்த புரிதல் அன்று உங்களுக்கு விடையாக கிடைக்கும். நம் நீண்ட தகவல்கள் இருக்கு. இந்த புற்றுநோய் சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம், உரையாடலாம். இன்று உங்களோடு உரையாடுவதற்கு எனக்கு ஒரு வாழ் வாய்ப்பை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் பிபிஏ ஸ்பீடு கேஷ் நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.